Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சம்மருக்கு ஏற்ற சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நன்னாரி Lemon Juice எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம அந்த ஜூஸில் சேர்க்குறதுக்கு சப்ஜா சீட்ஸும் பாதாம் பிசினும் ஊற வச்சு நான் எடுத்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் சப்ஜா சீட்ஸை ஒரு அரை மணி நேரம் போல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 பாதாம் பிசினை நைட்டே வந்து நான் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. பாதாம் பிசின் ரொம்பவே நல்லதுங்க. நம்ம பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும். இந்த சம்மர் டைமில் நம்ம பாதாம் பிசின், சப்ஜா சீட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாங்க. நம்ம ஊற வச்சுருந்த பாதாம் பிசினை 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸை ஒரு 1.5 டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து நம்ம Lemon Juice வந்து சேர்த்துக்க போகிறோங்க. 2 கிளாஸ்லேயுமே ஒரு ஹாஃப் ஆஃப் லெமன் வந்து நான் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். Lemon Juice சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது கூட வந்து நன்னாரி சிரப் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த சிரப்லேயே பார்த்தீங்கன்னா சர்க்கரை இருக்கும். சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூலிங் வாட்டர் வந்து நான் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு சூப்பரான ஒரு நன்னாரி Lemon Juice வந்து நம்ம பார்த்தோங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.